அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது 246வது தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான திருவல்லம் அல்லது திருவலம் என்ற ஊரில் அமைந்திருக்கும் சிவாலயத்தை பற்றித்தான். இங்கிருக்கும் இறைவனின் பெயர் வில்வநாதேஸ்வரர், வல்லநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவியின் பெயர் தனுமத் யாம்பாள், வல்லாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த சிவஸ்தலம் சென்னையிலிருந்து 120 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. சென்னை காட்பாடி ரயில் பாதையில் உள்ள திருவல்லம் ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. அருகில் இருக்கும் ஊர் ராணிப்பேட்டை. சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது ராணிப்பேட்டை. வாலாஜா, ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு ஆகிய ஊர்களிலிருந்து இந்த ஆலயத்திற்கு செல்ல பேருந்து வசதிகள் இருக்கின்றன. மக்கள் வழக்கில் திருவலம் என்று இந்த ஊர் அழைக்கப்படுகின்றது. ஊருக்குள் நிவா நதி ஓடுகின்றது. ஒரு காலத்தில் வில்வக்காடாக இந்த பகுதி இருந்தமையால் இந்த ஸ்தலம் வில்வவனம், வில்வாரண்யம் என்று அழைக்கப்படுகின்றது. அக்காட்டில் ஒரு பாம்பு புற்றில் சிவலிங்கம் இருந்தது. நாள்தோறும் பசு ஒன்று வந்து அந்த சிவலிங்கத்தின் மீது பாலை சொரிந்து வழிபட்டது. அதனால் புற்று சிறிது சிறிதாக கரைந்து நாளடைவில் சிவலிங்கம் வெளிப்படலாயிற்று. இங்குள்ள அம்பாளுக்கு ஆதியில் தீக்காளி அம்பாள் என்றே பெயர் இருந்ததாகவும் உக்ர வடிவில் இருந்த இந்த அம்பாளை ஆதிசங்கரர் சாந்தப்படுத்தினார் என்றும் சொல்லப்படுகின்றது. இங்குள்ள பெருமானை விஷ்ணு வழிபட்டதால் விஷ்ணுவின் பாதம் பத்மபீடத்தில் கொடிமரத்தின் முன்பு இருக்கின்றது. கொடிமரத்தின் பின்னால் உள்ள நந்தியும் மூலவர் சந்நிதியில் உள்ள நந்தியும் சுவாமியை நோக்கிடாமல் கிழக்கு நோக்கி இருக்கின்றது. இதன் வரலாறானது இந்த ஸ்தலத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் கஞ்சன்கிரி என்ற மலை இருக்கின்றது. இந்த மலையில் கஞ்சன் எனும் அசுரன் இருந்து வந்தான். இந்த மலையிலிருந்து தான் மிக பழங்காலத்தில் சுவாமிக்கு தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. அவ்வாறு கொண்டு வருவதை கஞ்சன் தடுத்தான். செய்வதறியாது உரியோர் இறைவனிடம் முறையிட நந்தியம்பெருமான் சென்று கஞ்சனிடம் போரிட்டு அவனை அழித்தார். கஞ்சனபுரியில் அசுரனின் குருதிப்பட்ட இடத்திலெல்லாம் இறைவனருளால் அவ்விடத்தை புனிதப்படுத்த சிவலிங்கங்கள் உண்டாயின. இன்றும் இம்மலையில் குளக்கரையில் எண்ணற்ற சிவலிங்கங்கள் இருப்பதையும் அவை தோண்டினால் கிடைப்பதையும் நேரில் பார்க்கலாம். நிவாநதியின் கரையில் சுமார் 5 ஏக்கர் நிலப்பரப்பில் ஒரு முகப்புவாயில் மற்றும் முன்மண்டபம், அதை அடுத்து தெற்கு நோக்கிய 4 நிலை ராஜகோபுரத்துடன் இந்த ஆலயம் அமையப்பட்டிருக்கின்றது. இறைவன் தீர்த்தத்தின் பொருட்டு நீ வா என்று அழைக்க இந்நதி அருகில் ஓடி வந்து பாய்ந்ததால் இந்த பெயர் பெற்றது. நீவா நதி நாளடைவில் நிவா நதியாயிற்று என்கின்றார்கள். இன்று பொன்னையாறு என்ற பெயருடன் இந்த நதி அழைக்கப்படுகின்றது. இந்த நதியிலிருந்து தான் பண்டைய நாளில் சுவாமிக்கு தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. ராஜகோபுரம் வாயில் வழியாக உள்ளே நுழைந்தால் வலதுபுறம் நீராழி மண்டபத்துடன் உள்ள கௌரி தீர்த்தம் இருக்கின்றது. உள்கோபுரம் 3 நிலைகளை உடையது. இக்கோபுரம் கல்மண்டபத்தின் மீது கட்டப்பட்டதாகும். உள் நுழைந்து பிரகாரத்தில் வலமாக வரும்போது உற்சவர் மண்டபம் இருக்கின்றது. பக்கத்தில் காசி விஸ்வநாதர் சன்னதியும் அடுத்து சந்திரமௌலீஸ்வரர் சன்னதியும் இருக்கின்றன. இந்த இரு சன்னதிகளும் இருக்கும் சிவலிங்கங்கள் மிக மிக சிறியது. அருணாச்சலேஸ்வரர் சன்னதியில் உள்ள சிவலிங்க திருமேனி சற்று பெரியது. இதற்கு பக்கத்தில் சதாசிவர், அனந்தர், ஸ்ரீகண்டர், அம்பிகேஸ்வரர் என்னும் பெயர்களில் சிவலிங்கங்கள் வரிசையாக இருக்கின்றன. இதையடுத்து சகஸ்ரலிங்கம் இருக்கின்றது. ஆறுமுகர் சன்னதியில் இருபுறமும் வள்ளி தெய்வயானையும் நாகப்பிரதிஷ்டையும் மூலையில் அருணகிரிநாதர் உருவமும் இருக்கின்றது. இதன் பக்கத்தில் குரு ஈஸ்வரர், விஷ்ணு ஈஸ்வரர், விதாதா ஈஸ்வரர் என்னும் பெயர்களை கொண்ட சிவலிங்கங்கள் வரிசையாக இருக்கின்றன. இதற்கு எதிர்ப்புறம் கிழக்கு நோக்கிய ஆதி வில்வநாதேஸ்வரர் சன்னதி தனி கோவிலாக இருக்கின்றது. இந்த சன்னதிக்கு எதிரே நெடுங்காலமாக இருந்து வரும் பலாமரம் ஒன்று இருக்கின்றது. வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது கிழக்கு சுற்றில் கொடிமரம், பலிபீடம் மற்றும் நந்தி ஆகியவற்றை காணலாம். கொடிமரத்தின் பின்னால் உள்ள நந்தி மேற்கு நோக்கி சுவாமியை பார்க்காமல் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கின்றது. இதற்கு பின்னால் நின்ற நிலையில் அதிகார நந்தி சுவாமியை பார்த்தபடி இருக்கின்றது. சுவாமி சன்னதி அர்த்த மண்டபத்தில் உள்ள நந்தியும் கிழக்கு நோக்கியே திரும்பி இருக்கின்றது. இவைகளுக்கு இடையில் திருவல்லம் மௌன சுவாமிகள் கட்டி வைத்த சுதையிலான பெரிய நந்தியும் கிழக்கு நோக்கியே காட்சியளிக்கின்றது. நேரே நின்று மூலவரை தரிசிக்க முடியாதவாறு இது மறைக்கின்றது. மூலவர் சன்னதி வாயிலில் நுழைந்தவுடன் நேரே கிழக்கு நோக்கி சதுரபீட ஆவுடையார் மீது மூலவர் வில்வநாதேஸ்வரர் சுயம்புலிங்கமாக காட்சியளிக்கின்றார். உள் சுற்று வலம் வரும்போது மூலையில் பிராமி உருவச்சிலை இருக்கின்றது. மூலவர் சன்னதிக்குள் நுழைய தெற்கு நோக்கிய பக்கவாயிலும் இருக்கின்றது. கருவறை அகழி அமைப்புடன் காட்சியளிக்கின்றது. கருவறை சுவரில் கல்வெட்டுக்கள் நிறைய இருக்கின்றன. கோஷ்ட மூர்த்தங்களாக விநாயகர், தட்சிணாமூர்த்தி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோர் இருக்கின்றார்கள். எதிரில் சண்டேஸ்வரர் சன்னதி, 63 உற்சவ மூல திருமேனிகள் இவைகள் இரு வரிசைகளில் வைக்கப்பட்டிருக்கின்றன. கருவறை மண்டபத்தில் சங்கரநாராயணர் திருவுருவம் இருக்கின்றது. சுவாமி சன்னதிக்கு அருகே தொட்டி போன்ற அமைப்பிலான பள்ளத்தில் பாதாளேஸ்வரர் சன்னதியும் இருக்கின்றது. இதில் சிவலிங்கம், நந்தி, விநாயகர் மூலத்திருமேனிகள் இருக்கின்றன. பஞ்சம் நேரின் இப்பெருமானுக்கு ஒரு மண்டல காலம் அபிஷேகம் செய்வால் மழை பெய்யும் என்று சொல்லப்படுகின்றது. மூலவர் வாயிலில் உள்ள இரு துவாரபாலர்கள் திருமேனிகள் சிற்பக்கலையுடன் அழகாக காட்சியளிக்கின்றன. இவற்றுள் ஒன்று ஒரு கையை மேலுயர்த்தி நடனபாவ முத்திரையுடன் காட்சியளிக்கின்றது. இங்குள்ள மூலவருக்கு நேரெதிரில் சன்னதி நந்தீஸ்வரருக்கும் சுவாமிக்கும் இடையில் தென்முக கடவுள் தட்சிணாமூர்த்தியின் சீடர்கள் ஒருவரான சனகரின் ஜீவ சமாதி அமையப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்தில் அமர்ந்து தியானம் செய்தால் பூர்வ ஜென்ம சாபங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம்.
மூலஸ்தான விமானத்தில் 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியே திருவுருவங்கள் இருக்கின்றன. இத்தகைய அமைப்பு வேறு எங்கும் காண இயலாது. இது இந்த ஸ்தலத்தின் சிறப்பம்சமாகும். ஆகையால் நண்பர்களே, இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தை தயவு செய்து தரிசித்து சிவகடாட்சம் பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ரா.